உடனே குறை விட்டுவாங்கம்மா என்னது அத்தைக்கு உடம்பு சரியில்லையா சரிம்மா நீங்க அத்தையை பாருங்க இவனை நான் பார்த்துக்கறேன் அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா எவனுமே எடுக்க மாட்டான் விசாம காம்பரமேஷன் போயிடுவோம் தான் ஒரு பேச்சுக்கு சொன்னா பத்து பேர் வந்துட்டாங்க எம்எல்ஏ கூட்ட வேண்டியதுதான் இதோ எம்எல்ஏ வந்துட்டாரு இருங்க வரேன் வணக்கம்

அவங்களுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி வந்துட்டியா பத்தாயிரம் ஓட்டு இருக்கியா அவங்க எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணாதான் ஜெயிக்க முடியாது அட்ஜஸ்ட் பண்ணி போயா நீங்க கோச்சுக்கையா இனிமே இங்க நாங்க தான்